பாய் சொல்லிட்டியா?
பாய் சொன்னே இல்லடா.
ஆ.
ஹாய் my friends, இது நம்ம channel love with Ruby style. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அத்தை ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. பத்து நாளாக இங்கே தான் இருந்தாங்க. ஏன்னா லீவ் நியூ இயரோட ஆஃப் லீவ் வந்துச்சுல்ல, அதுக்கு பத்து நாள் இங்கே தான் இருந்தாங்க. இப்போ ரிட்டர்ன் ஊருக்கு போக கிளம்பிட்டாங்க. பாப்பா தூங்குற சாய்ஸ்ரீக்கு தெரிஞ்ச ரொம்ப அழுவா. அவளும் ஊருக்கு வருவேன் ஊருக்கு வருவேன் அழுதுகிட்டே தான் இருப்பா, எப்படா ஊருக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு லீவ் முடிஞ்சு போறாங்களா, இப்ப தூங்கிட்டு இருக்கா. முழிச்சா பயங்கரமா அழுவா. எங்க இவங்களுக்கு எந்திரிச்சாலும் அழுவா, எங்க இவங்களை காணோன்ட்டு பயங்கரமா அழுவா. இப்ப அவங்களுக்கு தெரியாம கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பத்து நாள் நம்ம கூட தான் இருந்தாங்க. சாய்ஸ்ரீக்கு இப்படி யாராவது வந்து இருந்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். விளையாடுறதுக்கு ஒரு ஆளு, அதுவும் அவ தம்பி அஜி குட்டி எல்லாம் வந்தான்னா ரொம்ப ஹாப்பியா இருப்பா. விளையாடுறதுக்கு ஆள் இல்லைன்னு பயங்கரமா ஃபீல் பண்ணுவா. லீவுக்கு இவங்க எப்படா வருவாங்க எப்போ வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாளா. விளாண்டுட்டு திடீர்னு காணோம் அப்படிங்கிறப்ப பயங்கரமா அழுவ ஆரம்பிச்சிருவா. அது மாதிரி எந்திரிச்சோன்னு கேட்பா பாருங்களேன். இப்ப தூங்கிட்டு இருக்கா. அவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகுது இல்ல, ரெண்டாம் தேதி ஸ்கூலுக்கு போய் ஆகணும். அதனால கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கிளம்பிட்டியா? ரெடி ஆயிட்டியா நீ? அக்கா எங்க? கண்ணுலயும் கண்ணீர் நிக்குது. ஆனா எதுக்கு அழுகுறான்னு தெரியல, ஆனா கண்ணீர் நிக்குது. அதனால கிளம்பியிருக்காங்க. உம் ஏன்னா கூடவே இவ்வளோ நாள் இருந்துட்டு திடீர்னு யாராவது வந்துட்டு போறப்ப அழுக, குழந்தைங்கனாலே அப்படித்தானே, எங்க ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிப்பாங்க.
இங்கே இருக்கும்போதே ஆயா எப்போ ஊருக்கு போகலாம் ஊருக்கு போகலாம் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தது.
ஆஹ் கேட்டுக்கிட்டே இருந்தா அவளுக்கு ஃபீவர் வேற ரெண்டு நாள் இல்லைன்னா கூட அவங்க கூட்டிட்டு போய் ஒரு வாரம் இருக்க வச்சுட்டு தான் அனுப்புவாங்க. ஃபீவர்
ஏன்னா கூட கூட இருந்துட்டா தெரியாது, டக்குன்னு ரொம்ப லாங்ல இருந்துட்டு போகிறாங்க அப்படின்னாவே ஒரு ஒரு ஃபீலிங்ஸாக இருக்கும்.
நமக்குமே அப்படித்தானே இருக்கும். சின்ன வயசுல நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் வந்துட்டு போனா அப்படித்தானே இருக்கும்.
அப்படிதான். ஆமாம், School leave விட்டாங்கன்னா எப்படா லீவ், ஸ்கூல் போயிட்டு இருக்கப்போ எப்படா லீவ் விடுன்னு தோணும். School leave விட்டாங்கன்னா எப்படா ஓப்பன் பண்ணணும்னு தோணும், முடிஞ்சிச்சு அப்படின்னு தோணும்.
தோணும் அந்த மாதிரி தான். இவன்
உங்கள் ஊ உங்கள் வீட்டுக்கு யார் வந்திருந்தா, உங்கள் வீட்டில் யார் யார் இருந்துட்டு போனாங்க, உங்கள் அம்மா அப்பா அந்த மாதிரி வந்துட்டு போனாங்கன்னா எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க
ஏன்னா நல்லா வீடு ஃபுல்லாகவே ஒரு குழந்தையோட நல்லா ஜாலியாக இருந்துட்டு இப்போ திடீர்னு வெறிச்சோடி கிடக்கும்போது ஒரு ஃபீல் ஆகும்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்களுக்கு ஒர்க் இருக்காங்க, அவங்க போய் தான் ஆகணும். என்ன பண்ணுறது? சரி ஓகே, இப்போ நம்ம வந்து போயிட்டு அவங்கள கூட்டி போய் நான் பஸ் ஸ்டாண்டில் போய் விட்டுட்டு வர போகிறேன். ஏன்னா வந்து நான் மட்டும் தான் போகிறேன். ஏன்னா வந்து இப்போ சாய்ச்சி தூங்குறதுனால எழுந்திரிச்சிருவா.
ஆஹ் இல்லைன்னா இங்க தான் எப்பவுமே வழக்கமா என்ன தெரியுமா பண்ணுவான், இங்க இருந்து நீயும் தான் பாப்பா வர அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட் வர கூட்டிட்டு போயிட்டு அங்க போய் அவங்கள ஏற்றி விடுறப்ப பயங்கரமா அழுதுருவான். இந்த தடவை அவனால தூங்க வச்சாச்சு, தூங்கிட்டு இருக்கா.
ஏன்னா சாய்ஷி வேற உடம்பு சரியில்லை, கிளைமேட் மாறுறனால மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அதுக்கு வேற காய்ச்சல் அடிக்கடி வந்துட்டுனால சரி கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு போய் விட்டுறலாம்னு கிளம்பியாச்சு. அவன் வேற உருட்டி எழுப்பி விட்ருவான்னு நினைக்கிறேன் சாய்ஸ்டியை. சரி நான் போய் விட்டுட்டு வரேன்.
ஆஹ் நான் அவ அழு எந்திரிச்சா என்ன கேக்குறான்னு.
சரியா?
ஊருக்கு போறியா? ஆ என்ன சாப்பிட்ற? பிஸ்கட்டா? என்ன அது? என்ன அது?
சாய்ஸ்ரீ அக்கா விட்டுட்டு போறியா?
ஆ
கேட்டுச்சுன்னா அவ்வளோதான் பாப்பா அழுவாங்க.
ஆ அஜய் ஊருக்கு போறியா நீ? என்னது அது?
ஜாலியாக உனக்கு ஊருக்கு போகிறதில்ல.
ஆ அவனுமே அழுவாங்கப்பான்னு அப்புறம் அக்கா அக்கான்னு கேட்டுட்டு இருப்பான். ஆ அஜய்கிட்ட போகலாமா? ஊருக்கு போகலாமா? அவனுக்கு என்ன விவரம் தெரியல. வந்ததுக்கு அவனுக்கு மூக்கில் ஒரு பரிசு, ரெண்டு பேரும் கீழே விழுந்து அடிபட்டு தான் இதாயிடுச்சு. மூக்கில் வேற காயமிருச்சு. எங்கள் மூக்கு காமிடா, மூக்காமி, நீ மூக்காமி. நான் நல்லா ஒரு காயமாயிருச்சு. ஏன்னா குழந்தைனாவே துரு துரு தான் விளாண்டுட்டு இருக்கேன். லைட்டாக சின்ன ஒரு காயமாயிருச்சு. சரி இப்போ விட்டோம் ரூபிணி. ஆ டைம் ஆச்சுன்னா அப்புறம் அழுவ ஆரம்பிச்சிடுவாங்க. சப்பா அஜய் போகலாமா? ம் போகலாமா?
இருங்க பாய், பிஸ்கெட் சாப்பிட்டு.
பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்கியா? மாமாவுக்கு பிஸ்கட்டு ஆ யார் கேட்டாலும் கொடுத்துருவான். அவன் வந்து குட் கேர்ள். சரி குட் பாய். சரி ஓகே. ஆ பிஸ்கட் எடுத்துட்டேன் மாமா, நீ சாப்பிட்டுருந்தா எப்படி? ம் சரி ஓகே போகலாமாம்மா?
ம் போகலாம்.
போகலாமா? சரி ரைட்டு ஓகே. ஆ அஜய்குட்டி கிளம்பு, போய் உன்னை பஸ் ஏற்றிட்டு வந்துடுறேன். ம் போயிட்டு அடுத்த லீவுக்கு வா, சனி ஞாயிறு வந்துடு, ஓகேவா? ஏதா பேசுகிறா,
மூணு சொல்லு சாமி.
ஏதா பேசு.
ம்
ம் ம் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறான். ஏதோ நினைக்கிறான், ஓ ஒழுங்கா போயிடுறா, அடிச்சிருவான்டா உன்னைய, செம்ம கடுப்பில் இருக்கேன் அப்படிங்கிறான். அப்படி தானே வச்சுக்கிட்டே. ஆ
பாய் சொல்லிட்டியா?
பாய் சொன்னே இல்லடா,
ஆ சொல்லியாச்சு. உள்ள வந்துதான் பாய். ம்
வெளில இருக்கும்போது சொல்ல மாட்டேங்கிறான்.
ஆ சொல் பாய்.
சொல்லு பாய் சொல்லு.
பாய். கை சொல்லு, கை எடு.
அங்க அங்க பாய் சொல்ற அத்தைக்கு, அத்தைக்கு சொல்லு பாய்.
இந்த கை, இந்த கை. பாய்.
அங்க ஒரு அத்தை அங்க பாக்குறாங்க.
இங்க வா, இங்க சொல்லு பாய்.
பாய்
பாய் சொல்லு. ஆ பாய். ஆ பாய் சொல்லு.
சொல்லு, பாய் சொல்லு.
அக்காக்கு பாய். அக்கா தூங்குது.
அக்கா அக்கா தூங்குது வா.
ஆ செருப்பை போட்டுக்கலாம், போட்டுக்கலாம். சரி வரையா, வரேன். ஆ.
அம்மா அம்மா ஆயா வச்சுக்கிட்டீங்கம்மா.
ஆயாவும் அச்சுக்குட்டிக்கு ஃபீவர்னு சொல்லி அச்சுக்குட்டிக்கு ஊசி போட ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டாங்க தங்கம்.
என்னம்மா என் விட்டுட்டு போயிட்டாங்க? வருவாங்க.
இப்போ வந்துருவாங்க சை, சாயந்தரம் வந்துருவாங்க. நீ தூங்கி எந்திரி, மறுபடியும் கொஞ்ச நேரம் தூங்க, ஆயா வந்துருவாங்க.
ம்ஹும். ம்.